2026 சட்டமன்ற தேர்தல் தமிழகத்திலே ஜெயிக்க போவது யார்? இந்தியா டுடே நிறுவனம் வெளியிட்ட அதிரடி கருத்து கணிப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது அனைத்து கட்சிகளுக்குமே மிக மிக ஒரு முக்கியமான, தமிழகத்திலே நான்கு முனை போட்டி என்பது உறுதியாகி இருக்கிறது. ஒரு புறத்திலே அதிமுக பாஜக கூட்டணி கட்சிகள், இன்னொரு புறத்திலே திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள், அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சி, அதுக்கு அடுத்தபடியாக தமிழக வெற்றி. இந்த தமிழக வெற்றி கழகம் என்பது புதிதாக 2026 சட்டமன்ற தேர்தலிலே முதன்முறையாக தேர்தலை சந்திக்கிறது. அந்த முதன்முறையாக தேர்தலை சந்திக்கக்கூடிய சமயத்தில் விஜயுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு இருக்க போகிறது, அந்த விஜயுடையின் மூலமாக எந்த கட்சிக்கு பாதிப்பு என்பது ஏற்பட போகிறது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு சதவீத வாக்குகள் என்பது கிடைக்கப் போகிறது, அதே போல அடுத்து முதல்வராக யார் இருக்க மக்கள் விருப்பப்படுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி இந்தியா டுடே நிறுவனம் தமிழகம் முழுவதுமே ஒரு அதிரடியான கருத்து கணிப்பை நடத்தி இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு குறிப்பிட்ட மக்களிடத்தில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு அடிப்படையிலே பார்த்தீங்கன்னா, அதாவது அதிமுக திமுக இடையேதான் போட்டி என்பது போகிறதாம். தமிழக வெற்றி கழகத்திற்கு தற்சமயம் மிகப்பெரிய ஆதரவு என்பது எது இருந்தாலும் கூட 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது அதிமுக திமுக போன்ற திராவிட கட்சிகளுக்கு இடையேதான் போட்டி என்பது மிகப்பெரிய விலை இருக்கு. அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 73,000 பேரிடம் நடத்தப்பட்ட அதிரடியான ஒரு கருத்து கணிப்பு முடிவுகள் நேற்று தினம் வெளியிட்டது. அந்த கருத்து கணிப்பு முடிவுகள் அடிப்படையிலே ஆளும் கட்சியான திமுகவிற்கு உங்களுடைய சாதகமான வாக்குகளா அல்லது ஆளும் கட்சியுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்து எதிர்கட்சியுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தா அதற்கு ஆளும் கட்சியுடைய செயல்பாடுகள் 35% திருப்தி அளிக்கக்கூடிய விதமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தமிழக மக்கள் வாக்குகளை, அதே போல எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவுடைய செயல்பாடுகள் எவ்வளவு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு பாத்தீங்க அப்படின்னா 48% மக்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா திருப்தியை கொடுத்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி. அதே போல இந்த திராவிட கட்சிகளை தாண்டி வேறு ஏதேனும் கட்சிகள் வந்து ஆட்சியை பிடித்தால் அது மிக சிறப்பாக இருக்குமா அப்படிங்கிறதுக்கு 16%, அதாவது 13% பேர் வாக்குகளை, மீதம் இருக்கக்கூடிய 3% மக்கள் வந்து எந்த கட்சியும் ஆட்சிக்கு வந்தாலும் எப்படித்தான் இருக்க போகிறது அப்படிங்கிற மாதிரி நிலைப்பாட்டில் ஒரு 4% மக்கள் வாக்குகளை கொடுத்திருக்காங்க அப்படின்னு. அதாவது ஆளும் கட்சி திமுகவிற்கு 35%, எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவிற்கு 48%, மற்ற கட்சிகள் ஆட்சிக்கு வர வேண்டும் என 13%, அதே போல எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் தமிழகத்தில் இப்படித்தான் இருக்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லி அதற்கு 4% மக்களும் வாக்களித்திருப்பதாக தகவல் என்பது வெளியாகி. இது மொத்தமாக ஒரு 73,000 பேரிடம் நடத்தப்பட்ட அதிரடியான ஒரு கருத்து. இதன் முடிவுகள் இதுதான் தேர்தலில் எதிரொலிக்கப் போகிறதா அப்படின்னு பார்த்தா வாய்ப்புகள் என்பது கிடையாது. அதே போல தமிழகத்திலே அடுத்த முதல்வராக யார் வர வேண்டும் அப்படிங்கிற கேள்விக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு தான் அதிகப்படியான வாக்கு சதவீதம் விழுந்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.